கேட்டு இந்த மாபெரும் பிரச்சார வாகன பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு முன்னால் பேசியவர்கள் எல்லாம் தெளிவாக ஏன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உங்களுடைய வாக்குகளை அளிக்க வேண்டும் என்று தெளிவுபடுத்தினார்கள். என்னை பொறுத்தவரை சகோதரர் ஜாகிர் பிஜேபியை பற்றி சில விவரங்களை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். இப்ப பிஜேபியை பற்றி நான் இங்கே பேச வேண்டாம் என்று கருதுகிறேன். ஏனென்றால் போட்டியாளர்களை பற்றி மட்டும்தான் நாம் பேச வேண்டும். அவர்கள் இங்கே நோட்டாவோடு போட்டி போடுகிறவர்களை பற்றி நாம் பேசி நேரத்தை வீணடிக்க வேண்டாம் என்று நான் கருதுகிறேன். இந்திய தமிழக முஸ்லிம் மக்கள் பிஜேபிக்கு வாக்களிப்பவர்களாக இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் அது முஸ்லிம் சமூகத்தினுடைய விரோதி என்பதை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ் சமூகமும் அதை உணர்ந்திருக்கிறது. இது வடபுலத்து ஆதிக்க சக்திகள் மட்டும்தான் பிஜேபியை பற்றியான ஒரு கருத்தியலை இங்கே திணிக்க விரும்புகிறார்கள். தேர்தல் ஆணையத்தை பற்றி குறிப்பிட்டார். தேர்தல் ஆணையத்தில் புதியதாக நியமிக்கப்பட்ட இரண்டு கருப்பாடுகளுமே அவர்களுடைய அணிகளிலே பணியாற்றியவர்கள். ஒருவர் அயோத்தியிலே ராமர் கோவிலுடைய அந்த ட்ரஸ்டை உருவாக்கியவர். பார்க்க முடியாது. ஆகவேதான் உச்ச நீதிமன்றத்திற்கு செல்கிறார்கள். காலம் கடந்து விட்ட காரணத்தினால் இவிஎம் மிஷினை தடை செய்ய முடியாது. ஆனால் இவர்கள் அதை எப்படி நடத்துகிறார்கள், என்ன செய்கிறார்கள் என்பதை மக்களுக்கு தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றத்திற்கும் அவர்கள் விளக்கமளிக்க வேண்டும், தெளிவுபடுத்த வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, முதலிலே பிஜேபியை பற்றியான பிஜேபியை பற்றியான கருத்துக்கள் எல்லாமே திணிக்கப்படுகிறது. இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற ஊடகங்கள் முழுமையாக பிஜேபியினுடைய கையிலே இருக்கிறது. ஒரே ஒரு ஊடகம் மட்டும்தான் பிஜேபியினுடைய கையிலே இல்லாமல் இருந்தது, என்டி டிவி. அதையும் அதானி அந்த முதலாளிக்கு தெரியாமலேயே பங்குகளை வாங்கி தன்னகப்படுத்தி விட்டார்கள். இப்ப எல்லா டிவிகளுமே பொய் பிரச்சாரத்தை அங்கே செய்கிறது. இங்கே தமிழ்நாட்டிலே எவ்வாறு திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக இந்த டிவிகள் பிரச்சாரம் செய்கின்றதோ அதுபோல இங்கே இந்தியா முழுவதும் பிஜேபிக்காக அவர்கள் அந்த ஊடகங்கள் எல்லாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உலகத்திலேயே ஒரு நாட்டினுடைய பிரதமர் பத்திரிகையாளர்களை சந்திக்காதவர் ஒருவர் இருக்கிறார் என்றால் நம்முடைய மரியாதைக்குரிய மோடி அவர்கள் தான் என்பதை நீங்கள் உணர வேண்டும். அந்த அளவுக்கு அவர் ஆற்றல் பொருந்தியவர். ஆனால் இன்றைக்கு தொடர்ந்து நானூறு இருக்கை வந்துவிடும், ஐநூறு இருக்கை வந்துவிடும் என்று சொன்னார்கள். அதற்கு அழகாக முன்னாள் தேர்தல் அதிகாரி குறைஷி அவர்கள் அவருடைய ட்வீட்டிலே ஒன்று போட்டார். ஆரம்பத்திலே நானூறு என்பார்கள், ஒரு மாதம் கழித்து இருநூத்தி எண்பது என்பார்கள், கடைசியில் நூத்தி எண்பது என்பார்கள். நான் அல்போன்சா மாம்பழத்தின் விலையை சொல்லுகிறேன் என்று சொல்லி அவர் முடித்துக் கொள்ளுகிறார். இதைவிட தெளிவாக ஒருவர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு வருகிற செய்திகள் எல்லாம் வடபுலத்திலே பல இடங்களிலே இவர்களுடைய ஆதிக்கம் அடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் ஆட்சிக்கு வர முடியாதவர்களாக இருக்கிறார்கள். கடைசியிலே பல கட்சிகளை தங்களுக்கு பக்கத்தில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் சரண் சிங் போன்றவர்களுக்கு பாரத ரத்னா பட்டத்தை அளித்தார்கள். பாபர் மசூதியை இடித்த கயவன் அத்வானிக்கு பாரத ரத்னா கொடுத்தார்கள். அன்றைக்கு அந்த பாபர் மசூதியை இடிப்பதற்கு துணை செய்த நரசிம்மராவ் என்கிற காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த அயோக்கியனுக்கும் பாரத ரத்னா பட்டம் கொடுத்திருக்கிறார்கள். அதுதான் பிஜேபியினுடைய நிலை. ஒரு விஷயத்தை பாருங்கள். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திமுக பிஜேபியில் இருந்தார்கள், பிஜேபியை விட்டு வெளியே வந்தார்கள். அவர்களுக்கு எவ்வாறு அச்சுறுத்தல் எல்லாம் வந்திருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாமக பாட்டாளி மக்கள் கட்சி, அது சமூக நீதியை பற்றி பேசுகிற கட்சி, சமூக நீதியினுடைய காவலரே நாங்கள் தான் என்று சொல்லுகிற கட்சி.
மரியாதைக்குரிய ஐயா டாக்டர் ராமதாசுடைய இந்த கட்சி முதல் நாள் முதல் நாள் அல்ல, அன்றைக்கு காலையில் ஐந்து மணி வரை சென்னையில் உள்ள நம்முடைய சி வி சண்முகத்துடைய அலுவலகத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனை மணி வரை? ஐந்து மணி வரை, காலை ஐந்து மணி வரை பேசுகிறார்கள். பதினோரு மணிக்கு பிஜேபியோடு உடன்படிக்கை செய்கிறார்கள். விரும்பி செய்யவில்லை, இங்கே பிஜேபியோடு போய்விட்டார்களே என்று நீங்கள் நினைக்கலாம். சமூக நீதி காவலர் இப்பொழுது தன் மகனை காக்க வேண்டியவராக இருக்கிறார். அவர்கள் அவர் அமைச்சராக இருக்கும் பொழுது செய்த ஊழலுக்காக அவர்கள் அவர் மீது சிபிஐ வழக்கு தொடுத்து இருக்கிறது. அவர்களோடு இருந்த காரணத்தினாலே அந்த வழக்குகள் நிலுவையில் வைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் கூப்பிட்டு வழக்கை நிலுவையில் வைத்திருக்கிறோம், இந்த வழக்கை நிலுவையில் வைக்க வேண்டுமா, நடவடிக்கை எடுக்க வேண்டுமா என்பதை நீங்கள் சொல்லுங்கள் என்று மிரட்டிய பிறகுதான் அவர்கள் அவசர அவசரமாக பதினோரு மணிக்கு வீட்டில் ஐயா அவர்கள் கூப்பிட்டு விருந்து வைத்து கையெழுத்து போடுவதற்கு பிஜேபியினுடைய அந்த லெட்டர்ல கையெழுத்து போடுகிறார். போடும்போது திடுக்குகிறார். ஏனென்றால் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான இருக்கைகள் மட்டும்தான் அதிலே எழுதப்பட்டிருக்கிறது. இவர்களிடத்திலே பேசும் பொழுது நாங்கள், நீங்கள் வாருங்கள், நாடாளுமன்ற இருக்கை தருகிறோம், ஒரு ராஜ்யசபா தருகிறோம், மந்திரி தருகிறோம் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். பார்த்துவிட்டு கேட்கிறார், என்ன ராஜ்யசபாவை பற்றி ஒன்றும் இல்லையே என்று சொன்ன உடனே நம்முடைய அண்ணாமலையும் அவரை சேர்ந்தவர்களும் வாருங்கள் என்று ரூமுக்கு கூட்டி போகிறார்கள். அங்கே என்ன நடந்தது என்று தெரியாது. வெளியே வந்து ஐயா சமூக நீதி காவலர் இன்றைக்கு மகனுக்காக சமூக நீதியை அடகு வைத்துவிட்டு கையெழுத்தை போட்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. அதனாலேதான் பல இடங்களிலே, ஏன் கோயம்புத்தூரில் கூட பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் அண்ணாமலைக்கு நாங்கள் வேலை செய்ய மாட்டோம் என்று சென்றுவிட்ட செய்திகள் எல்லாம் இன்றைக்கு வந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு பிஜேபியை பற்றியாக நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அவர்கள் மூன்றாவது இலக்கத்திற்கும் அதற்கு கீழே உள்ள இலக்கங்களுக்கும் தான் அவர்கள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நமக்கு முன்னால் நாங்கள் தான் இந்த சமூகத்தினுடைய காவலர்கள், திராவிட மாடல் ஆட்சி, நாங்கள் தான் இந்த தமிழ் சமுதாயத்தை காக்கப் போகிறோம். முஸ்லிம் சமுதாயமாக இருக்கட்டும், கிறிஸ்தவ சமுதாயமாக இருக்கட்டும், அவர்களுடைய உறுதுணையாக, அவருடைய காப்பாளர்களாக நாங்கள் இருக்கிறோம். ஆகவே எங்களுக்கு ஓட்டு போடுங்கள் என்று திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு அறைகோல் விட்டுக் கொண்டு வருகிறார்கள். என்ன சொல்லுகிறார்கள்? அனைத்து இந்திய அண்ணா திமுக அவர்கள் பிஜேபியில் இருந்தார்கள். ஆம், இருந்தார்கள். இருந்தார்கள் என்றால் எப்படி? நீங்கள் இரண்டாயிரத்தி ஒன்னிலே இருந்தீர்களே, நான்கு ஐந்து அமைச்சர்களை பெற்றிருந்தீர்களே, இரண்டாயிரத்தி ரெண்டிலே அங்கே குஜராத்திலே மோடி என்கிற நாசக்காரன் அங்கே முஸ்லிம்களை கொன்று குவித்தானே, அமித்ஷா அதற்கு உறுதுணையாக இருந்தாரே, அந்த நேரத்தில் அந்த கூட்டணியில் இருந்தீர்களே, அந்த நேரத்தில் நீங்கள் கருணாநிதி அவர்கள், மரியாதைக்குரிய கலைஞர் கருணாநிதி அவர்கள் வாஜ்பாய் இடத்திலே நீங்கள் அராஜகம் செய்கிறீர்கள், முஸ்லிம்களை கொண்டிருக்கிறீர்கள், ஆகவே அமைச்சரவையில் இருந்து நாங்கள் வெளியே வருகிறோம் என்று அவர் சொல்லியிருந்தால் இந்த மாபாதகர்கள் தொடர்ந்து செய்திருக்க முடியுமா? அல்லது அவர் ஆட்சி கட்டிலே இருந்திருக்க முடியுமா? அன்றைக்கே அவரை ஓரம் விட்டிருப்பார்கள். ஓரங்கட்டப்பட்ட மோடியும் அமித்ஷாவும் அதற்கு பிறகு அவர்கள் இந்த காட்சியாக இன்றைக்கு பிரதம அமைச்சராகவும் அவர்கள் உள்துறை அமைச்சராகவும் வந்திருக்க முடியாது. ஆனால் நீங்கள் உங்களுடைய இருக்கைக்காக, உங்களுடைய அமைச்சரவையினுடைய இருக்கைக்காக, உங்கள் வசதிக்காக, உங்களுக்கு வசதியான இலாக்காக்களை பெற வேண்டும் என்பதற்காக நீங்கள் சண்டையிட்டிருக்கிறீர்களே தவிர சமுதாயத்திற்காக, மக்களுக்காக நீங்கள் குரல் கொடுக்கவில்லை. அவர்கள் முஸ்லிம்களை கொன்றார்கள் என்றால் பார்த்துக் கொண்டிருந்தவர்களாக, அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தவர்களாக நீங்கள் இருந்தீர்கள் என்பதை மறந்துவிட முடியாது. அன்பு சகோதரர்களே, அது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழிலே நடந்த கலவரம் தெரியும். இருபத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டார்கள். அதிலே பத்தொன்பது பேர் முஸ்லிம்கள். ஆண்டவர் யார்? கலைஞர் அல்லவா? அவர் தானே ஆண்டார். அவர் இருபத்தி ரெண்டு பேரில் பத்தொன்பது பேரை கொன்று விட்டார்கள் என்று காவல்துறை அராஜகம் செய்திருக்கிறது. அங்கே செல்வராஜை கொன்றவர்களை அப்பொழுதே சுட்டுக் கொண்டிருந்தாலும் கூட இந்த சமுதாயம் என்று கேட்டிருக்காது. ஆனால் அப்பாவி இளைஞர்கள் குறிவைக்கப்பட்டார்கள். உங்களுக்கெல்லாம் இருக்கிற இளைஞர்களுக்கு தெரியாது, ஏறக்குறைய நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு தெரியும். இங்கே இன்றைக்கு போத்தீஸ் இருக்கிறதே, அந்த இடத்திலே சோபா கிளாத் சென்டர் என்று ஒன்று இருந்தது. சோபா கிளாத் சென்டர் ஒன்று இருந்தது. அது தமிழ்நாட்டிலே கோயம்புத்தூரினுடைய அடையாளம் அல்ல. சோபா கிளாத் சென்டர் என்பது தமிழ்நாட்டினுடைய அடையாளமாக இருந்தது. அதுதான் ஒரு பெரிய கட்சி கடையாக அன்றைக்கு ஜவுளி கடலாக இருந்தது. கேரளத்து மக்கள் இங்கேதான் வருவார்கள் வியாபாரம் பர்ச்சேஸ் செய்வதற்காக. அப்படிப்பட்ட சோபா கிளாத் சென்டரை அங்கே உள்ளே புகுந்து கொள்ளையடித்ததை அவர் எத்தனை பேருக்கு அங்கே முயற்சி பண்ணியும் யாரும் அவர்களை காக்கவில்லை. அப்பொழுது யார் முதலமைச்சர்? சோபா கிளாத் சென்டர் வடநாட்டிலே இருந்து வந்தவரா? அவர் தமிழ்நாட்டுக்காரர் இல்லையா?
அதை உங்களால அன்றைக்கு காத்திருக்க முடியுமா இல்லையா? ஆனால் நீங்கள் காக்கவில்லை, கொல்ல விட்டீர்கள். அதை மட்டுமல்ல, அதற்கு பிறகு கலைஞர் அவர்கள் இங்கே வருகிறார், கோவைமுத்தூருக்கு வருகிறார். அவரை பார்ப்பதற்கு இங்க இருக்கிற ஜமாத்தார்கள், அன்றைக்கு கூட்டமைப்பு என்கிற பெயரில் செயல்பட்டுக் கொண்டிருந்த மரியாதைக்குரிய பிலால் ஹாஜியார் அவருடைய தலைமையிலே அப்பொழுதெல்லாம் கூட்டமைப்பாக செயல்பட்டுக் கொண்டிருந்தவர்கள் சமுதாய தலைவர்களாக சமுதாயத்திற்காக செயல்பட்டார்கள். இன்றைக்கு செயல்படுகிறவர்கள் சமுதாயத்தை காட்டிக் கொடுத்து விட்டு எதையாவது பெற வேண்டும் என்பதற்காக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப ஹாஜியார் அவர்கள் பார்க்க வேண்டும் என்று உள்ளே அனுமதி கேட்கிறார். அவருக்கு அவருக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் அனுமதி கொடுக்கவில்லை, திருப்பி அனுப்புகிறார்கள். சரி, இந்த மகஜரையாவது கொடுத்து விடுங்கள் என்று கொடுத்து விடுகிறார். அதையும் அன்றைய முதலமைச்சர் வாங்க மறுக்கிறார். நீங்கள் கோயம்புத்தூரை சுடுகாடாக ஆக்கிவிட்டீர்கள் என்று அவர் சொல்லிவிட்டு செல்கிறார். அதனாலே தானே அன்றைக்கு இருந்த அந்த இளைஞர்கள் கோபப்பட்டு அவர்கள் ஆத்திரத்தோடு தானே அந்த குண்டுவெடிப்பு நடந்தது. பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி அது நடப்பதற்கு காரணகர்த்தமாக இருந்தது யார்? திமுக ஆட்சி அல்லவா? அப்ப முஸ்லீம்கள் அந்த குண்டுவெடிப்பு என்பது அதிகாரிகளுக்கு, உளவுத்துறை அதிகாரிகளுக்கு தெரியும், இப்படி வரப்போகிறது என்று தெரியும். ஆனால் இப்படி வரட்டும், வந்து இவர்களை நாங்கள் அடக்க வேண்டும் என்பதற்காக அனுமதித்தார்கள். அனுமதித்துத்தான் அந்த குண்டுவெடிப்பு நடந்தது என்பதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கு வாக்குறுதிகளை தருவார்கள். என்ன சொன்னார்கள்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை மின்சார கட்டணத்தை செலுத்துகின்ற முறையை கொண்டு வருவோம் என்று சொன்னார்களா இல்லையா? ஆனால் என்ன செய்தார்கள்? ஒரு மாதத்திற்கு ஒரு முறை மின்சார கட்டணத்தை தருகிற முறையை அனுமதிக்கவில்லை. ஆனால் மின்சார கட்டணத்தை இரட்டிப்பாக ஆக்கினார்களா இல்லையா? எண்ணூறு ரூபாய் மின்சார கட்டணம் செலுத்தியவர்கள் இன்றைக்கு இரண்டாயிரம் ரூபாய் மின்சார கட்டணத்தை செலுத்துகிற நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார்களா இல்லையா என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். வீடுகளிலே வரி என்கிற பெயராலே பல நூறு விழுக்காடு வரிகளை உயர்த்திய காரணத்தாலே இன்றைக்கு வாடகைகளை உயர்த்தி ஏழை எளிய மக்கள் குடியிருக்கிற வசதியை இல்லாமல் ஆக்கியவர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள். அது மட்டுமல்ல, முஸ்லிம்களுக்கு அதை செய்வோம் இதை செய்வோம் என்று வாக்குறுதி தந்தார்கள். அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினார்களா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே ஆட்சிக்கு வந்தவுடனேயே முஸ்லீம் சிறைவாசிகள் முப்பத்தி ஏழு பேரையும் விடுதலை செய்வோம் என்றார்களே, விடுதலை செய்தார்களா? இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை அவர்கள் அதற்குரிய எந்த முனைப்பும் காட்டவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலையும் காட்டவில்லை. உச்சநீதிமன்றம் சில கைதிகளுக்கு அவர்களாக தானாகவே அவர்கள் பிணை கொடுத்த பிறகு உயர் நீதிமன்றமும் அவர்களாகவே பிணை கொடுத்து விட்டு ஏன் இன்னும் நீங்கள் அதற்கு நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறீர்கள் என்று கேள்வி கேட்ட பிறகுதான் அவர்கள் நாங்கள் கவர்னருக்கு அனுப்பி இருக்கிறோம் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பருக்கு பிறகுதான் அவர்கள் சொன்னார்கள் என்பதை நான் இங்கே கோடிட்டு காட்ட ஆசைப்படுகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அதிலே கூட வெறும் பதினோரு பேர் தான் வெளியே வந்திருக்கிறார்கள். வெளியே வந்த பிறகு அதிலே பெரியவர்கள், வயோதிகர்கள் யாரும் வரவில்லை. அந்த நேரத்தில் ஒரு சிறைவாசி வெளியே வந்திருக்கிறார், வயோதிகர், அவராலே நோய்வாய்ப்பட்டிருக்கிறார். அவரிடத்திலே தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு சொன்னார், ஹைதர் பாய் நீங்க கேளுங்க, என்னன்னு கேட்டா சி வி சண்முகம் இருக்கும் பொழுது பிஜேபி காரர்கள், அவர் பிஜேபியோடு கூட்டணி, அவர்கள் இங்கே இப்போ வெளியே விட்டிருக்கிறார்களே பூரி கமால் போன்றவர்களை வெளியே விட வேண்டும் என்று கவர்னரே கூப்பிட்டு பேசினார். அந்த நேரத்தில் சி வி சண்முகம் சொல்லுகிறார், நீங்கள் வெளியிடுவதாக இருந்தால் ஒன்று பிரச்சனை இல்லை, வெளியிட்டு விடுகிறோம். ஆனால் அதில் இருக்கிற முஸ்லிம் கைதிகளையும் வெளியிடுவதாக இருந்தால் மட்டும்தான் இதை நான் வெளியிட முடியும், அது அல்லாமல் முடியாது என்று மறுத்தளித்தாரே. ஆனால் நீங்கள் அதற்கு முன்னாலே நீங்கள் வெளியிட்டீர்களா இல்லையா? முஸ்லிம்கள் வருவதற்கு முன்னாலே முதலில் வெளியிட்டது யாரை? நீங்கள் யோசித்து பாருங்கள். கேட்கும் கேட்கும் பொழுதெல்லாம் நீங்கள் தான் இதயத்திற்கு அருகாமையில் இருக்கிறீர்கள். கட்டிப்பிடிப்பார்கள், முத்தம் கொடுப்பார்கள், உச்சி மோர்வார்கள், ஆனால் இருக்கைகள் தரமாட்டார்கள். கோபத்தோடு கேட்டால் பாசத்தோடு ஏதாவது ஒரு வாரியத்தை, உப்பு சப்பு இல்லாத வாரியத்தை நீங்கள் தேநீர் அருந்துவதற்காகவும் விமான நிலையத்தில் போய் கட்சி கமிட்டியிலே போய் பயணம் அனுப்புவ பதவியை தந்தாலே போதும், உலகாகிதம் அடைந்து இருக்கிற உரிமைகளையும் விட்டுக் கொடுப்பவர்களாக என்னுடைய சகோதரர்கள் இருக்கிறார்களே என்று பார்க்கும் பொழுதுதான் எனக்கு வேதனையாக இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திமுக பிஜேபியை விட்டு வெளியே வந்துவிட்டது. வெளியே வந்த பிறகு அவர்கள் உச்சாணியிலே அவர்கள் பல மிரட்டல்களுக்கு ஆளாகிறார்கள், பல அச்சுறுத்தலுக்கு ஆளாகிறார்கள். ஆனால் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? எம்ஜிஆர் அவர்களும் அதற்கு பிறகு ஜெயலலிதா அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் கட்டி காத்த இந்த இயக்கத்தை நாங்கள் சேர்த்து விடுவதற்கு தயாராக இல்லை. ஆகவே இந்த கட்சியை காக்க வேண்டும் என்றால் பிஜேபியை விட்டு நாங்கள் வெளியே வர வேண்டும் என்பதை தெளிவாக தெளிந்து அதன் அடிப்படையிலே வெளியே வந்திருக்கிறார்கள். வெளியே வந்தது மட்டுமல்ல, அவர்கள் இனி எந்த காலத்திலும் சேரமாட்டோம் என்பதற்கு அடையாளமாகத்தான் எஸ்டிபி கட்சிக்கு ஒரு இருக்கையை திண்டுக்கல்லிலே தந்திருக்கிறார்கள் என்றால் அது மிகையாகாது. அப்படி என்றால் அவர்கள் எஸ்டிபி கட்சி என்பதை இன்றைக்கு பிஜேபி காரர்கள் எப்படி பார்க்கிறார்கள்? அவர்களை பொறுத்தவரை ஒரு பயங்கரவாத அமைப்பாக பார்க்கிறார்கள், அச்சுறுத்துகிறார்கள், அச்சுறுத்தப்படுகிறார்கள். ஆனாலும் அவர்களுக்கு அவர்கள் இந்த நாட்டு மக்களுக்கு உழைக்கிறார்கள். அதை இந்தியா எங்கும் இந்த சமுதாயத்து மக்களுக்காக குரல் கொடுப்பவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே அவர்களை நான் அங்கீகரிக்கிறேன் என்று ஒரு இருக்கையை, அந்த இருக்கையும் இவர்களாக அல்ல, அவர்கள் எதை கேட்டார்களோ அந்த இடத்தையே அவர்களுக்கு கொடுத்து அவர்களை இன்றைக்கு கௌரவித்திருக்கிறார்கள். அவர்கள் பிஜேபியோடு உறவு இருந்தால் எஸ்டிபிக்கு ஒரு இருக்கை கொடுப்பதற்கு முதலிலே அனுமதித்திருப்பார்களா என்பதை அந்த மூடர்கள் யோசித்து பார்க்க வேண்டும். அன்பு சகோதரர்களே, இன்றைக்கு திமுக சொல்லுகிறது, அனைத்து இந்திய அண்ணா திமுக உறவோடு இருக்கிறது, அது கள்ள உறவு என்று. நான் கேட்கிறேன், நீங்கள் கள்ள உறவில் இருக்கிறீர்களா அல்லது அனைத்து இந்திய அண்ணா திமுக கள்ள உறவில் இருக்கிறதா? நீங்கள் சொல்லுகிறீர்கள் அங்கே திராவிட, அதாவது பிஜேபி.